பூண்டி அருகே நிலம் வரன்முறைப்படுத்த ரூபாய் 5,000 லஞ்சம் வாங்கிய வட்டார வளர்ச்சி அலுவலக உதவியாளர் கையும் களவுமாக கைது. திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளவேடு அடுத்த நேமம் கிராமத்தை சார்ந்தவர் சுனில்குமார். இவர் பூண்டி ஒன்றியம் கைவண்டூர் கிராமத்தில் 1200 சதுர அடி வீட்டுமனை வாங்கியுள்ளார். அந்த பஞ்சாயத்து வீட்டுமனை டிடிசிபி மனையாக வரன்முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை அணுகியுள்ளார். அப்பொழுது அங்கு பணியில் இருந்த அலுவலக உதவியாளர் விஜயகுமார் என்பவர் ரூபாய் 5,000 லஞ்சம் கொடுத்தால்தான் நிலம் வரன்முறைப்படுத்த முடியும் என தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சுனில்குமார் திருவள்ளூரில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளார். இதனையடுத்த லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் அறிவுரையின் பேரில் ரசாயனம் தடவிய ரூபாய் 5,000 இன்று பிற்பகல் பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சுனில்குமார் விஜயகுமாரிடம் கொடுத்துள்ளனர். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த டிஎஸ்பி ராமச்சந்திரமூர்த்தி, இன்ஸ்பெக்டர் மாலா தலைமையிலான போலீசார் ரூபாய் 5,000 விஜயகுமார் கையில் வாங்கும் பொழுது கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
யாரு?